Three, two, one.
வணக்கம். தான் பட்ட கஷ்டத்தை பிள்ளைகள் வந்து படக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு பெற்றோர்களுமே நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. பிள்ளைகள் கஷ்டப்படுறத பெற்றோர்கள் சகிச்சுக்கிடணும். கஷ்டப்பட்டா தான் வாழ்க்கையில் அவங்க ஈஸியாக வாழ்வாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு புரிய வைக்கணும். கஷ்டப்படு அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் தப்பான பாதையில் போகிறதற்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா? பெற்றோர்கள் தான். அவங்க கேட்குற பொருளை, அதாவது எவ்வளவு விலையுயர்ந்த பொருளாக இருந்தாலும் தன்னோட தேவைகளை குறைச்சிக்கிட்டோ இல்லை வட்டிக்கு கடன் வாங்கியோ அவங்க அந்த பொருளை வாங்கி தர்றாங்க. அதனால் காசோட அருமை அவங்களுக்கு தெரியலை. எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். புரியலை அப்படின்னா அவங்கள ஒரு டீ கடைக்கு அனுப்பிச்சு விடுங்க. அங்கே டீ கிளாஸ் கழுவி அவங்க சம்பாதிக்கட்டும். எவ்வளவு வேலை செஞ்சால் எவ்வளவு காசு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கிடணும். அதனால் அவங்க கேட்குறத நீங்கள் வாங்கி தராதீங்க. அவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கித்தாங்க. பாசம் கொடுக்கறது வேற, செல்லம் கொடுக்கறது வேற. பாசங்கிறது பிள்ளைங்க நல்லா வளரணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த செல்லம்ங்கிறது இருக்கு பாருங்க, அது வந்து பிள்ளைக குட்டிச்சவராக நாசமாக போகிறதுக்கு சமம். நீங்கள் எப்படி பிள்ளைகளை வளர்க்குறீங்க? ஒரு ஆணின் வாழ்க்கையில் தன்னோட அம்மாவுக்கு பிறகு எல்லாமுமா இருப்பவள் அவனோட மனைவி தான். எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முதுகில் தட்டி கொடுப்பவள் மனைவி தான். வீட்டில் எத்தனையோ பேர் அவரை திட்டினாலும், அதாவது அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா, மாமனார் மாமியார், இப்படி எல்லாருமே திட்டினாலும் தன்னோட கணவனை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காதவள் மனைவி தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு தப்பு தன்மேலேயே இருந்தாலும் கணவனை கோவிச்சுக்கிடுவாங்க. அந்த நேரத்தில் ஒவ்வொரு கணவனும் தன்னோட ஈகோவை விட்டுட்டு தன்னோட மனைவிக்கு சமாதானப்படுத்தி சரண்டராகி மட்டும் பாருங்களேன், மனைவி கணவனை சுற்றி சுற்றியே தான் வருவாங்க. அதை விட்டுட்டு தான் ஆம்பளை அப்படின்னு மீசையை முறுக்கிக்கிட்டு இருந்தா ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க மதிக்கவே மாட்டாங்க. ஒருத்தவங்க நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கூடவே இருந்துக்கிட்டு நம்ம கூடவே பாசமாக பழகிட்டு திடீர்னு ஒரு நாள் அவங்க நம்ம கூட பேசாமல் நம்மளை ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த மூணு காரணங்கள் தான் கண்டிப்பாக இருக்கும். என்னென்ன அப்படின்னா, நம்மளோட உதவி அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். இது ஃபஸ்ட்டு.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, நாம் இருக்க வேண்டிய இடத்துல வேறு யாரோ இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். மூணாவது என்னன்னா, நம்மக்கிட்ட பண வசதி இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு காரணங்கள் தான் கண்டிப்பாக இருக்கும். இதை நாம் தெரிஞ்சுக்கிடாம அவங்கக்கிட்ட வழியை போய் பேசணும் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நம்மக்கிட்ட திருப்பி பேசாமல் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு நாம் விலகி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கூட இருக்கும் உறவுகள் என்றைக்குமே நம்ம கூட நிரந்தரமாக இருக்கவே மாட்டாங்க. நம்மளோட உதவி அவங்களுக்கு தேவையாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம கூட நல்லா பழகுவாங்க, நம்ம கூட நல்லா ஆசையாக பேசுவாங்க. அதே இது நம்மளோட உதவி அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவ சரியில்லை, இவ எதுவுமே நாம் சொல்கிறத கேட்க மாட்டா, இவ ரொம்ப திமிர் பிடிச்சவ அப்படின்னு மற்றவங்க கிட்ட போய் நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க. ஏன்னா நம்மளோட உதவி அவங்களுக்கு தேவையில்லை, அதனால் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அவங்கள மாற்றணும்னு முயற்சி செய்யாமல் நாம் நாமளாகவே இருப்போம். காலம் எல்லாத்தையுமே பார்த்துக்கிடும். நாம் ஒருத்தர்கிட்ட ரொம்ப உண்மையாக பாசமாக நாம் பழகுவோம். அந்த மாதிரி பழகுன ஒரு நபர் நம்மக்கிட்ட வந்து ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு ஒரு கட்டத்தில் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த நேரத்தில் நம்மளோட மனசு படும் பாடு இருக்கு பாருங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த நேரத்தில் நமக்குள்ள ஒரு எண்ணம் தோணும். என்னன்னா, இனிமே யார்கிட்டையுமே உண்மையாக பாசமாக பழகவே கூடாதோ, எல்லாருமே ஃபேக்காக தான் இருப்பாங்களோ அப்படின்னு நம்மளோட மனசுக்குள்ளே தோணும். ஆனால் அந்த மாதிரி இல்லவே இல்லை. உலகத்தில் ஒரு சிலர் தான் இந்த மாதிரி ஃபேக்காக பழகுவாங்க. நிறைய பேர் உண்மையாக பாசமாக தான் பழகுவாங்க. அப்படி நாம் உண்மையாக பழகும் பொழுது அவங்க ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களே அவங்களாகவே நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. ஐயையோ விலகிட்டாங்களே அப்படின்னு நாம் வருத்தப்படவே தேவையில்லை. நம்ம காட்டுற அன்புக்கு அவங்க தகுதி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.